அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பத்திரம் வந்து எத்தனையோ பேர் பத்திரங்கள் நம்ம போடுவோம். என்ன தான் ப்ராப்பராக பத்திரம் போட்டாலும் அதில் ஒரு சில குறைபாடுனால அந்த இடத்த விற்க முடியாமல் சூழ்நிலை நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இடத்துல எந்த விதமான சிக்கலுமே இல்லை, ஆனால் பட்டால பேர் மிஸ்மேட்சாக இருக்குது. அதே மாதிரி பத்திரத்தில் ஒரு சில இடங்களில் வந்து ஒரு சில விஷயங்களை குறிப்பிடணும். அதை குறிப்பிடாமல் விட்டுட்டாலும் சரி, அதை வந்து தப்பாக குறிப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு பத்திரமே செல்லாமல் போயிடும். மறுபடியும் வந்து அந்த பத்திரத்தை எப்படி ரெக்கவர் பண்ணுறது, உங்கள் பேரில் எப்படி மாற்றுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறேன். இதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது எந்த ஒரு லேண்டையுமே வந்து பட்டா எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி பத்திரமும் முக்கியம். ஏன்னா வந்து பட்டாங்கிறது வருவாய்த்துறையால் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பத்திரங்களை வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுப்பாங்க. ரெண்டுக்குமே பத்திரப்பதிவுத்துறை ரெண்டுக்குமே வந்து சம்மந்தம் இருக்குது. அதுவும் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக 10 நாள் 15 நாளில் உங்களுக்கு வந்து பட்டா மாறிடுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பத்திரம் பண்ணும்போது நீங்கள் வந்து அதில் குறிப்பிட்டுள்ள லேண்டோடைய அளவுகள் மற்றும் வந்து திசைகள், அதே மாதிரி எந்த கார்னரில் இருக்கா, எல்லா லொக்கேஷனையும் கரெக்டாக நீங்கள் வந்து 4 மால் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா வந்து எனக்கு வேண்டப்பட்டவங்க அவங்களுடைய லேண்டை வந்து வாங்கி வாங்கி கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. பட்டாவில் பேர் மாற்றம் பண்ணும்போது ஒரு சிக்கல் ஆகிப்போச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே சர்வே எண் கொண்ட ஒரு இடத்துல ஒரு பாதையை வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த பாதையை மட்டும் இவங்க வாங்காமல் அந்த லேண்டை வாங்கிட்டாங்க. அந்த பாதையை இன்னொருத்தர் வந்து வாங்கிட்டார். ஆனால் வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்திரம் பண்ணவங்க அந்த அளவுகள் அப்படின்னா வந்து கிழக்கில் வந்து 30 அடி, மேற்கில் வந்து 20 அடி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணாமல் 18 சென்டு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. ஆனால் வந்து அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பத்திரமும் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அடுத்து வந்து வாங்க போன அந்த பாதையை வாங்க போன நபர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்த பாதை வந்து 10 அடியில் தான், 10 அடிக்கு 30 அடி பாதை எனக்கு அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணிட்டார். ஆனால் அவர் ரிஜிஸ்டர் பண்ண உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை வந்து அந்த பட்டாவோட சேர்த்துட்டாங்க. ஆட்டோமேட்டிக் பட்டா மாறிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க அந்த பத்திரம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பத்திரத்துக்கு முன்னால் உள்ள யார் நபரோ கண்ணப்பன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த கண்ணப்பனுடைய இந்த பாதை வாங்கினார்ல அந்த பேரையும் இணைச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இவங்க அந்த லேண்டை சேல் பண்ணும்போது உங்கள் பத்திரம் செல்லாது, ஏன்னா இந்த பத்திரத்தில் நீள அகலங்கள் மென்ஷன் பண்ணலை, திசையை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த இடத்த நீங்கள் விற்க முடியாது. உங்கள் பேர் ஒன்று, நீங்கள் அந்த பத்திரத்தை மாற்றி மறுபத்திரம், அதாவது திருத்துதல் பத்திரம் போட்டு நீங்கள் வந்து இந்த இடத்த மாற்றிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மிகப்பெரிய சிக்கலில் அவங்க மாட்டியிருக்காங்க. அதனால தான் மக்களே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய பத்திரங்கள் இருக்குது அப்படின்னா அந்த பத்திரம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஒரு நாள் 2 நாள் நீங்கள் டைம் எடுத்துக்கங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கான டூப்ளிகேட் கொடுப்பாங்க, அதை பார்த்து படித்து பாருங்கள். அதோடைய யார் பேர்லேருந்து யார் பேருக்கு வருது, திசை, அதே மாதிரி உங்களுடைய டீட்டெயில்ஸு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா திருத்தல் பத்திரம் போடுங்கிறது மிகப்பெரிய சிக்கல். ஏன்னா விற்றவங்க சம்மதிக்கணும், விற்றவங்க சம்மதிச்சு மறுபடியும் பத்திரம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அதை பண்ண முடியும். அதனால் நீங்கள் பத்திரம் பண்ணும்போதே இந்த நீள அகலங்கள், மெயினாக சொல்கிறது வந்து நீள அகலங்களை மென்ஷன் பண்ணிடுங்க. அதே போல் திசையும் கரெக்டாக மென்ஷன் பண்ணி பத்திரம் போடுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் போலி பத்திரத்தில் இதெல்லாம் வச்சு தான் ஏமாத்துறாங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பட்டா மற்றும் சர்வே இந்த சம்மந்தங்கள் சம்மந்தமாக தான் வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.